சென்னை டிசம்பர் முப்பத்தி ஒன்று. மிக்ஜாம் புயல் மழை பாதிப்பு. வீடு இழந்தவருக்கு ரூபாய் நாலு லட்சம், சிறு குறு வணிகருக்கு ரூபாய் ஒரு லட்சம் கடன், ரூபாய் ஆயிரம் கோடியில் நிவாரண உதவி. மாநில அரசு நிதியிலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. கவர்னர் முதலமைச்சர் சந்திப்பு. சுப்ரீம் கோர்ட் அறிவுறுத்தலை ஏற்று சென்னை கிண்டி ராஜ்பவனில் கவர்னர் ஆர் என் ரவியும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் நேற்று சந்தித்து ஆலோசனை நடத்திய போது எடுத்த படம். அருகில் அமைச்சர்கள் Duraimurugan, Thangam Thennarasu, S Raghupathi, R S Rajakannappan, தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா ஆகியோர் உள்ளனர். சென்னை டிசம்பர் முப்பத்தி ஒன்று. ஓரிரு இடங்களில் மழை பெய்ய வாய்ப்பு. அரபிக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். புதுடெல்லி டிசம்பர் முப்பத்தி ஒன்று. இந்தியாவில் எழுநூற்றி நாற்பத்தி மூணு பேருக்கு கொரோனா, ஏழு பேர் பலி. இந்தியாவில் கடந்த சில நாட்களாக கொரோனா தொற்று அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் கடந்த இருநூற்றி இருபத்தி அஞ்சு நாட்களில் அதிகபட்ச பாதிப்பாக நேற்று முன்தினம் எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேருக்கு தொற்று உறுதியானது. இந்த நிலையில் நேற்று தினசரி பாதிப்பு சற்று குறைந்தது. புதிதாக எழுநூற்றி நாற்பத்தி மூணு பேருக்கு தொற்று பாதிப்பு உறுதி செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து மொத்த கொரோனா பாதிப்பு நாலு கோடியே ஐம்பது லட்சத்து பன்னிரெண்டு ஆயிரத்து நானூற்றி முப்பத்தி ஒன்று ஆக உயர்ந்தது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் கேரளாவில் மூணு பேர், கர்நாடகாவில் ரெண்டு பேர், சத்தீஸ்கர் மற்றும் தமிழ்நாட்டில் தலா ஒருவர் என ஏழு பேர் கொரோனாவுக்கு பலியானார்கள். இதனால் மொத்த கொரோனா பலி எண்ணிக்கை ஐந்து லட்சத்து முப்பத்தி மூணு ஆயிரத்து முந்நூற்று ஐம்பத்து எட்டாக உயர். புத்தாண்டு கொண்டாட்டங்களை நள்ளிரவு ஒரு மணிக்குள் முடித்து கொள்ள வேண்டும், போலீசார் அறிவுறுத்தல். சென்னையில் புத்தாண்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து கூடுதல் போலீஸ் கமிஷனர்கள் பிரேமானந்த் சின்ஹா, எஸ்ரா கார்க், சுதாகர், போக்குவரத்து ஆகியோர் கமிஷனர் அலுவலகத்தில் நேற்று மாலை நிருபர்களுக்கு பேட்டி அளித்தனர். அப்போது அவர்கள் சென்னையில் செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து விளக்கி கூறினார்கள். புத்தாண்டு கொண்டாட்டங்களை நள்ளிரவு ஒரு மணிக்குள் முடித்துக் கொள்ள வேண்டும் என்று நட்சத்திர ஹோட்டல்கள், பார் பார்களுக்கு அறிவுறுத்தப்பட்டு உள்ளது. மது போதையில் வாகனம் ஓட்டுபவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும். அதே போன்று மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் ஈடுபடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை பாயும், வாகனம் பறிமுதல் செய்யப்படும் என்று எச்சரிக்கை விடுத்தனர். டிசம்பர் முப்பத்தி ஒன்று சென்னை குடியிருப்புகளில் புத்தாண்டு கொண்டாட அனுமதி அவசியம். பதினெட்டாயிரம் போலீசார் பாதுகாப்பு. கடலில் குளிக்க தடை. அயோத்தி டிசம்பர் முப்பத்தி ஒன்று. கோவை பெங்களூரு வந்தே பாரத் ரயில் உள்பட எட்டு ரயில்கள். ரூபாய் பதினைந்தாயிரம் கோடியில் திட்ட பணிகள். அயோத்தியில் நடந்த விழாவில் பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். அயோத்தியில் நேற்று நடந்த விழாவில் எட்டு புதிய ரயில்களை தொடங்கி வைத்த பிரதமர் மோடி அமிர்த் பாரத் ரயிலில் பயணிகளுடன் கலந்துரையாடிய போது எடுத்த படம். சென்னை டிசம்பர் முப்பத்தி ஒன்று மாநகர பஸ்ஸில் துணுகரம் போலீஸ் கமிஷனரக பெண் ஊழியரிடம் இருபத்தி ஒன்று பவுன் நகை திருட்டு. சென்னை வேப்பேரியில் உள்ள போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் கண்காணிப்பாளராக நிர்வாக பிரிவு பணியாற்றி வருபவர் அன்பரசி, வயது ஐம்பது, சென்னை நகர் கிளப் சாலை பகுதியில் உள்ள குடியிருப்பில் வசித்து வருகிறார். இவர் தினமும் மாநகர பஸ்ஸில் அலுவலகத்துக்கு வருவது வழக்கம். இந்த நிலையில் அன்பரசி எழும்பூரில் உள்ள ஒரு வங்கியில் அடமானம் வைப்பதற்காக வீட்டின் பீரோவில் வைத்திருந்த இருபத்தி ஒன்று பவன் நகைகளை பையில் எடுத்து வந்துள்ளார். அண்ணா சதுக்கம் செல்லும் பஸ்ஸில் பயணித்தார். எழும்பூர் ரயில் நிலைய பஸ் நிறுத்தத்தில் இறங்கினார். அப்போது அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அவர் நகை வைத்திருந்த பை கிழிந்திருந்தது. அதில் இருந்த இருபத்தி ஒன்று பவுன் நகைகளும் மாயமாகி இருந்தது. மாநகர பஸ்ஸில் இருந்த பயணிகள் கூட்டத்தை பயன்படுத்தி தனது நகை ஜோப்பிடி செய்யப்பட்டதை அவர் உணர்ந்தார். இது குறித்து அன்பரசு. சென்னை டிசம்பர் முப்பத்தி ஒன்று சுப்ரீம் கோர்ட்டின் அறிவுறுத்தலை ஏற்று கவர்னர் ஆர் என் ரவியுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்திப்பு. நிலுவையில் உள்ள சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க வலியுறுத்தல்.
புதுக்கோட்டை டிசம்பர் முப்பத்தி ஒன்று. தறிகெட்டு ஓடிய லாரி வாகனங்கள் மீது மோதியது. சென்னை பக்தர்கள் ஐந்து பேர் பலி, பெண்கள் உள்பட பத்தொன்பது பேர் படுகாயம். கோகுலகிருஷ்ணன், சாந்தி ஜெகநாதன். விபத்தில் சிக்கி உருக்குலைந்த வாகனங்களை படத்தில் காணலாம். விழுப்புரம் டிசம்பர் முப்பத்தி ஒன்று. விஜயகாந்த் இறுதி ஊர்வலத்தை டிவியில் பார்த்த தேமுதிக தொண்டர் அதிர்ச்சியில் சாவு. மழை வெள்ளத்தில் ஒரு வண்டிக்கு ஒன்றும் ஆகியிருக்காதுல்ல, அப்புறம் புத்தாண்டு கொண்டாடுறதுல சிரமம் ஆகிட போகுதுப்பா. மச்சான், இந்த வருஷத்தோட குடிக்கிறத நிறுத்தலாம்னு இருக்கேன். ம் ஐயோ, குடிச்சிருக்கான் போல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்ககிட்ட கேட்கறது ஒன்றே ஒன்று தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எவ்வளோ பரவாயில்லைன்னு மட்டும் சொல்ல வச்சிடாத. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எப்படி போச்சு? தொடங்கும்போது நல்லா தான் இருந்துச்சு, முடிவு தான் சரியில்லை. மனைவி வந்துட்டா அம்மாவை மறக்கணும், பிள்ளைங்க வந்துட்டா மனைவியை மறக்கணும், கடன் வந்துட்டா சாப்பாட்டை மறக்கணும், தூக்கம் வந்துட்டா எல்லாத்தையும் மறக்கணும். சென்னை டிசம்பர் முப்பத்தி ஒன்று. நவீன வசதிகளுடன் ரூபாய் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு கோடியில் கட்டப்பட்டது. தென் மாவட்ட பஸ்களுக்காக கிளாம்பாக்கத்தில் புதிய பஸ் நிலையம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். சென்னை கிளாம்பாக்கத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு பஸ் நிலையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தபோது எடுத்த படம். கிளாம்பாக்கம் புதிய பஸ் நிலையத்தில் திறக்கப்பட்டுள்ள கருணாநிதி சிலை.
தென் மாவட்டங்களுக்கு செல்லும் அனைத்து விரைவு பஸ்களும் இன்று முதல் கிளாம்பாக்கத்தில் இருந்து புறப்படும். அமைச்சர் சிவசங்கர் பேட்டி.